இன்றைக்கி நம்ம அனுமார்னு சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் பற்றி ஒரு ஸ்லோகம் கற்றுக்கலாம். முதல்ல அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று ஆறாகி, ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் நம்மை அழித்து காப்பான். நீங்கள் எல்லாருமே ராமாயண கதை பற்றி கேட்டிருப்பீங்க. பஞ்சபூதங்கள், அதாவது 5 முக்கியமான சக்திகள் என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, வாயு. இந்த 5 தான் வந்து முக்கியமான சக்திகள். இதில் ஆஞ்சநேயர் யாரோட பையன்? வாயுவுடைய பையன். வாயு காற்று, காற்று வாயு பகவானுடைய பையன் வந்து ஆஞ்சநேயர். அதான் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அப்படிங்கிறப்போ 5 பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயு பகவானுடைய பிள்ளை ஆஞ்சநேயர் அப்படின்னு அர்த்தம். அஞ்சிலே ஒன்று ஆறாகி, ஆறுன்னா வழி. எந்த வழியாக அவர் போயிருக்காரு? வான் வழியாக போயிருக்கார், ஆகாய மார்க்கமாக பறந்து போயிருக்கார். அதனால அஞ்சிலே ஒன்று ஆறாகி ஆரியர்க்காக ஏகி. யாருக்காக போனார்? ராமருக்காக போனார். அஞ்சிலே ஒன்றை தாவி, எதை தாவி போனார்? இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு எப்படி போனார்? கடலை தாண்டி போனார். அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு. சீதாதேவிங்கிறவங்க நிலமகளுடைய பொண்ணு, பூமாதேவியுடைய மகள். அவங்கள கண்டு அயலார் ஊரில், அதாவது ராவணனுடைய ஊரில் இலங்கையில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அஞ்சிலே ஒன்று என்ன? நெருப்பு. நெருப்பை வச்சு எரிய விட்டார். ஸோ ராமாயணத்துடைய முக்கியமான செயல்கள் எல்லாத்தையுமே இந்த ஸ்லோகத்தை விளக்குறாங்க. அவன் நம்மை அழித்து காப்பான். இந்த அளவு சக்தி இருக்கக்கூடிய அனுமார் வந்து நம்ம காப்பாற்றுவார் அப்படிங்கிறதான் இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதை கற்றுக்குங்க. அஞ்சிலே, நான் சொல்கிறதெல்லாம் திருப்பி சொல்லுங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்று ஆறாகி, ஆறாகி, ஆறாகினா ஆறுன்னா வழி, ஆறாகி, அஞ்சிலே ஒன்று ஆறாகி, ஆரியர்க்காக, ஆரியர்க்காக ஏகி, ஏகி, அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, அயலார் ஊரில், அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான். அவன் நம்மை அழித்து காப்பான். திருப்பி கொஞ்சம் வேகமாக சொல்கிறேன். அஞ்சிலே ஒன்று பெற்றான். எங்கே சொல்லுங்கள்? அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சிலே ஒன்றாராகி, அஞ்சிலே ஒன்றாராகி. இந்த ஃபஸ்ட் லைன் திருப்பி சொல்லுவோம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றாராகி, அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றாராகி. செகண்ட் லைன் வருவோம். ஆரியர்க்காக ஏகி. எங்கே சொல்லுங்கள்? ஆரியர்க்காக ஏகி. அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றை தாவி. செகண்ட் லைன் திருப்பி சொல்கிறோம். ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை தாவி. அஞ்சிலே ஒன்று பெற்ற, இது தேர்ட் லைன் இது. அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு. அயலார் ஊரில், அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை, அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான். அவன் நம்மை அழித்து காப்பான். எங்கே நீங்கள் சொல்லணும் கூடயே. அவன் நம்மை அழித்து காப்பான். அவன் நம்மை அழித்து காப்பான். தமிழில் 3 ல இருக்குது. அழித்துங்கிற வார்த்தை எப்படி சொல்லுவீங்க? ல ல ழ 3 இருக்குது. இதில் ல சொல்லணும், நடுவில் இருக்கிற ல சொல்லணும். ல ல ழ சொல்லி பாருங்கள். ல ல ழ ல சொல்லணும். அவன் நம்மை அழித்து காப்பான். ஃபுல்லாக ஒரு தடவை சொல்கிறேன், நீங்கள் ஒரு தடவை திருப்பி சொல்லுங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான். அஞ்சு, திருப்பி சொல்லுங்கள். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றாராகி. சொல்லியாச்சா? ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். சரி, இந்த ஸ்லோகத்தை அம்மா அப்பா யாருடையாவது ஒரு 10 டைம்ஸ் சொல்லணும். ஸோ நாளைக்கு நம்ம மீட் பண்ணுறப்போ, நாளைக்கு நம்ம இந்த இது ஆரம்பிக்கிறப்போ இதை ஒரு தடவை சொல்லிவிட்டு நம்ம வந்து மேலே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். வேறு ஒரு ஸ்லோகம் நாளைக்கு சொல்லித் தருவேன். அப்போ வேறு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லுவேன்.